Bison திரைப்படத்தினுடைய அடுத்த பிளஸ் யார் அப்படின்னா நடிகர் Pasupathy அவர்கள் தான். பொதுவாக நம்முடைய தமிழ் திரைப்படங்களில் நம்ம பாசமாக தன்னுடைய மகனை பார்த்து கொள்கிற அணுகுகிற தந்தையினுடைய கதாபாத்திரங்களை நிறையா பார்த்துருக்கோம். ரொம்ப கோபக்கார தகப்பனையும் நம்ம பார்த்துருக்கோம். இது ரெண்டத்தையும் ஒரே புள்ளியில் வச்சு அன்பை கோபமாக வெளிப்படுத்துகிற அந்த கேரக்டர் தான் Pasupathy சாருக்கு. அந்த கேரக்டரை அற்புதமாக உள்வாங்கி தன்னுடைய கோபத்தை மகன்கிட்ட வெளிக்காட்டும் பொழுது அதில் ஒரு நூலிலையா அப்படியே அன்பும் சேர்ந்திருக்கும். அப்படி அன்பு கலந்து அந்த கோபத்தை வெளிப்படுத்துகிற ஒவ்வொரு காட்சிகள்லையும் தான் ஒரு அற்புதமான நடிகன், தான் ஒரு அற்புதமான நடிகன் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நிரூபணம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு நடிகர் Pasupathy அவர்கள். அவர்களுடைய நடிப்பு இந்த படத்திற்கு மிகப்பெரிய பலம். அந்த பலம் ஒரு பிளஸ்ஸாக மாறி இந்த படத்தை மக்கள் மனசுல ஒரு படி அப்படியே தூக்கிட்டு போய் மேலே வைக்கிறாரு நடிகர் Pasupathy அவர்கள். படத்தினுடைய அடுத்த மைனஸ் அதுவும் வேறு யாரும் இல்லை, படத்தினுடைய இயக்குனர் MariSelvaraj சார் அவர்கள் தான். காரணம் என்ன அப்படின்னா, படம் பார்க்கிற பொழுது நிறைய காட்சிகள் ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பேசுற மாதிரி இருக்கு. நீ கபடி விளையாட போகக்கூடாதுன்னு Pasupathy தன்னுடைய மகன்கிட்ட சொல்ற மாதிரியான காட்சிகளே 2-3 இடங்கள்ல வருது. நான் கபடி விளையாட போவேன் அப்படின்னு மகன் உறுதியா நிக்கிற மாதிரியான காட்சிகளும் வேறு வேறு இடங்கள்ல வேறு வேறு எமோஷன்ஸ்ல வேறு வேறு சூழல்ல ஒரே மாதிரியான காட்சிகள் அடிக்கடி வருகிற மாதிரியான ஒரு திரைக்கதை வடிவமைப்பு அப்படிங்கிறது இந்த படத்தினுடைய மிகப்பெரிய மைனஸ். அந்த வகையில இந்த படத்தினுடைய இயக்குனர் MariSelvaraj அவர்கள் இந்த படத்திற்கு மைனஸாக மாறி மக்கள் மனசுல ஒரு படி bison திரைப்படத்தை இறக்குறார்.